மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு வந்து ஜாய் கிறிசல்டா வழக்குல வந்து ஒரு புது அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அஹ், தகவல் அஹ், சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றிய புது அப்டேட் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நமக்கு வந்து பெரிய ஆதரவு தரீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி வழக்குல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளோட காவல்துறையினர் கிட்ட அன்னைக்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி சீட்டிங், ஃபோர்ஜரி, அப்படி இப்படி ஹராஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல வந்து விசாரணை நடத்தல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நீதிமன்றத்துல இருந்து இன்னைக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு தகவல் வெளியில வருது, வெளியே வந்திருக்கு இன்னைக்கு.
ஓகே, அதுக்கு ஏதாவது டைம் லைன் கொடுத்துருக்காங்களா மேடம்?
ஆமா, வர்ற நவம்பர் இருபத்தெட்டுக்குள்ள அவங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல இருந்து டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க.
சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ காவல்துறை அஹ், வந்து இப்போ ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணா இப்போ மாதம்பட்டி மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, அதானே கேட்டிருக்காங்க. சோ அதாவது நிரூபிக்கப்பட்டால், இப்போ ரீசெண்டா நிறைய ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு.
ம்.
எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, திருமணத்திற்கு முந்தைய உறவு வந்து நீங்களா விரும்பி போனீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் சீட் பண்ணிட்டான், என்னை ஏமாத்திட்டான், வச்சுட்டான்னு சொல்றதுக்கு ஒரு இதுவும் கிடையாதுன்னு நம்ம கேரளா ஹைகோர்ட்லயே ஒரு ரீசெண்டா ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சுப்ரீம் கோர்ட்டுமே என்னது living together is not a கிரைம்னு சொல்லிட்டுலாம் வந்திருக்கு. சோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா மேபி மாதம்பட்டிக்கு இதுல நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இத இது பண்ண
சரி, இது என்ன திருமணத்துக்கு முன்னாடி உள்ள உறவா? மாதம்பட்டி ஆல்ரெடி திருமணம், ரைட்டு.
திருமணமே செல்லாதே, திருமணமே செல்லாதே.
மாதம்பட்டி ஆல்ரெடி திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளவர்.
ஆமா,
ஜாய் கிறிசல்டாவை திரும்ப பழகி ஏமாத்தி இருக்காரு.
இது பழகி ஏமாத்துனதுன்னு நம்ம வந்து இது பண்ண முடியாதுல்ல. அது வந்து கேஸ் நடக்கும் போதுதான் சார் தெரியும். பேசிக் எவிடன்ஸ் என்ன அதை தான் பாப்பாங்க. அவங்களும் விருப்பப்பட்டு தான் போயிருக்காங்க. இவரும் இவரு வந்து என்னை கடத்தியா கூட்டு போயிட்டாரு, கரெக்டா? சோ அவங்க வந்து எல்லாமே அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுதானே அவங்க போனாங்க. ஆல்ரெடி மேரிடு, ரெண்டு பசங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி தெரிஞ்சு போயிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே இல்லீகல் ரிலேஷன்ஷிப் தான் அது. இதுல வந்து என்ன அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான ரைட்ஸ் அதுதான் நீதிமன்றம் பார்க்கும். இப்போ அவங்க பழகுனாங்க வச்சாங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நிறைய வழக்குகள் இப்படி வரும்போது நீதிமன்றங்கள் என்ன செய்யும், எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இதா விசாரிச்சு விசாரிச்சு, ஏன்னா ரெண்டு பேரும் விரும்பிதான் போயிருக்காங்க. சோ அதுல வந்து யார் மேல தப்புன்னு நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க? ஏன்னா உங்களை கடத்தி கூட்டு போயிட்டாங்களா
சரி, ரைட்டு. இப்போ அப்போ ஜாய் கிறிசல்டாவோட குழந்தைக்கு என்னதான் வழி?
குழந்தைக்கு? ஆமா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அதுல வந்து நிரூபிக்கப்பட்டால் மாதம்பட்டியோட லெஜிட்டிமேட் சைல்டுன்னு வரும். அது அதுல வந்து மாதம்பட்டி மூத்த தரத்து பிள்ளைகளுக்கு எவ்வளவு பங்கு கொடுக்காரோ அவர் பேர்ல என்ன இருக்கோ அதுல ஒரு பங்கு இந்த பையனுக்கு வரும்.
சரி, இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ ஆல்ரெடி ஒரு ரூமர் ஒன்று கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மீன்வேல் கேப்ல வந்து மாதம்பட்டி வந்து எல்லா சொத்தையுமே வந்து அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு எழுதி வச்சிருவாரு. அதுக்கப்புறம் ஜாய் கிறிசல்டாவுக்கோ ஜாய் கிறிசல்டாவோட குழந்தைக்கோ எந்த ஒரு உரிமையும் சொத்தே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதான் ரிவிஷன் போட்டுக்கலாமே சார். அதாவது அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறத்துல இருந்து ஏதாவது டிரான்சாக்சன் நடந்தது அப்படின்னா அவங்க ஜாய் கிறிசல்டாவோட அட்வொகேட் வந்து ரிவிஷன் போட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான்.
மாதம்பட்டி பேர்ல உள்ள சொத்துக்கு மட்டும் நீங்க சொல்றது.
ஆமா, மாதம்பட்டி பேர்ல உள்ள சொத்தை வந்து அவரு ஒய்ஃப் ஸ்ருதிக்கோ இல்ல அண்ணன் தம்பி யாருக்காவது எழுதி வச்சிருந்தாருன்னா, அதாவது இந்த விஷயத்துல இருந்து நம்ம தப்பணும்னு சொல்லிட்டு ஜாய் கிறிசல்டாக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அவரு கரெக்ட், அதாவது இப்போ காலகட்டத்துல வந்து மாத்தி இருந்தாரு.
ஆ. ம்.
அதாவது இந்த குழந்தை பிறந்த பிறகு மாத்தி இருந்தாரு அப்படின்னா இந்த மாதிரி சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்கு அதுல. சோ அதை ரிவிஷன் போட்டு அவங்க பெட்டிஷன் போட்டு அடுத்து என்னன்னு பாப்பாங்க.
ஓகே. பட் ஆனா எக்காரணம் கொண்டும் மாதம்பட்டி பெரிய அளவுல தண்டிக்கப்பட மாட்டாரா அப்போ?
அவர் மேல ரெண்டு செக்ஷன் போட்டிருக்காங்க, அதெல்லாம் பெயிலபிள் செக்ஷன் தான். சோ இது வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப், அந்த மாதிரி இல்லீகல் கான்டாக்ட்ங்கிறனால எந்த ஒரு ஹராஸ்மெண்ட்டும் ப்ரூவ் பண்ணப்பட்டால் தண்டிக்கப்படுவார். இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கள செக்ஸ் டார்ச்சர் பண்றது, இல்ல சும்மா அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணி கூப்பிடுறது, அந்த மாதிரி இவர் ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா மேபி தண்டிக்கப்படலாம். இவங்களா விருப்பப்பட்டு ரெண்டு பேரும் போய்கிட்டு அந்த மாதிரி அவர் சைட்ல இருந்து ப்ராப்பர் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணாருன்னா இதுல இருந்து மாதம்பட்டி வெளிவர வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த குழந்தைக்கு உண்டான பதில் அவர் கொடுத்தே ஆகணும்.
சரி, இப்போ வந்து ஜாய் கிறிசல்டா வந்து சொல்லியிருந்தாங்க, என்ன வந்து அடிச்சிருந்தாரு, அடிச்சுட்ட அடிச்சாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து டூ டைம்ஸ் வந்து இது அது என்ன அபார்ட் பண்றதுக்கு இவர் தான் என்ன கட்டாயப்படுத்தினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
ம் ம் அபார்ட் பண்ணிருக்காரு, கட்டாயப்படுத்தினாரு. அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் ப்ரூஃப் ரெக்கார்டு கேட்பாங்க. அவர் அடிச்சாருன்னா எந்த எப்படி நீங்க அதை ப்ரூவ் பண்ண முடியும்? அவர் அடிச்சதை ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி, ஆனா சொல்ல முடியாது, ஜாய் கிறிசல்டா வீட்டுல சுத்தி சுத்தி சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. சோ அதன் அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மேபி ரெக்கார்ட் ஆயிருக்கலாம். அவங்கள அடிச்சது வச்சது அதுவே அதை வேணா ஒருவேளை எவிடன்ஸ்க்கு அவங்க சப்மிட் பண்ணலாம். அப்படியும் ப்ரூவ் பண்ணப்பட்டா தண்டிக்கப்படுவார் மாதம்பட்டி. ப்ரூட்டல் அட்டாக் அது.
ஓகே. சோ ஆனா வந்து இப்போ மாதம்பட்டி தரப்புல இருந்து இதை வந்து எப்படி டிஃபெண்ட் பண்றாங்க மாதம்பட்டி தரப்புல இருந்து?
எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க? இந்த மாதிரி அவங்க வந்து சுயலாபத்துக்காண்டி பணத்துக்காண்டி என்னை ஏமாத்திட்டாங்க, ஜஸ்ட் காஸ்ட் காஸ்டியூம் டிசைனரா வந்தாங்க, இந்த மாதிரி பேசி எடுத்து என்னை ஏமாத்திட்டாங்க. நான் அதுக்கப்புறமும் சொன்னேன் எனக்கு ஃபேமிலி இருக்கு எல்லாம் இருக்குன்னு சொன்னேன். இல்ல நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லி என் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தைன்னு வந்த பிறகு என்னை கல்யாணம் பண்ணி பண்ணணும் கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி உங்களை வந்து மிரட்டிடுவேன், மீடியாலெல்லாம் நாத்திடுவேன் என்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. சோ எனக்கு வந்து இந்த வாழ்க்கையில விருப்பம் இல்ல, கட்டாயத்தின் பேர்ல கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா அந்த குழந்தைக்கு உண்டான நஷ்ட ஈடை நான் கொடுக்குறேன்.
ஓகே. பட் ஆனாலும் அதுதானே அவங்க டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க, அவங்க தரப்பு வாதமும் அதுதானே வச்சிருக்காங்க.
ஆமா, அதுதான் மிரட்டி தான் பண்ணாங்க.
மாதம்பட்டி தரப்புல இருந்தும் அதுதானே வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த குழந்தைக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து நான் தான் அப்பா நிரூபிக்கப்பட்டா நான் அதுக்குள்ள எல்லா செலவையும் ஏத்துக்கிறேன், பொறுப்பையும் ஏத்துக்கிறேன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம் ஆமா,
ரைட்டுங்களா? அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜாய் கிறிசல்டா அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஹலோ ஹஸ்பண்ட், உங்களுக்கு தைரியம் இருந்தா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சவால் விட்டுருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேடம்? ஏன் இதனால இவங்க வந்து அவங்க மாதம்பட்டியோட ஈகோவை, மாதம்பட்டியை வந்து டச் பண்ணி டச் பண்ணி வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா?
அதாவது இதுல வந்து ரெண்டு விஷயம் நம்ம பாக்குறோம். ஒண்ணு பணத்தின் அடிப்படையிலங்காங்க, என்ன ஒண்ணு பாதுகாப்பின் அடிப்படையில. ஏன்னா அந்த லேடி வந்து ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட வந்து விட்டுருச்சு. சோ இந்த ஹஸ்பண்டையாவது தக்க வச்சுக்கணும், இந்த லைஃபும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்துல கூட அந்த லேடி இப்படி மூவ் பண்ணிருக்கலாம். சோ அதன் அடிப்படையில அந்த மாதிரி பண்ணி பண்ணி அப்படியாவது அவர் திருந்துவாரா, அப்படியாவது அவருக்கு வந்து நம்ம கிட்ட பாசம் வருமா அப்படியும் முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரி என்ன சொல்ற, அவங்க ஜோசியர் அன்னைக்கு சொன்னதை வச்சு சொல்றோம். அந்த மாதிரி அவங்க வந்து சேர பாசிபிலிட்டிஸ் இருக்கு, திருப்பி அவர் வருவாரு, வீட்டுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் வருவாரு இனி அந்த மாதிரிலாம் சொல்றாப்புல. சோ அது வந்து அடுத்தடுத்த நிலவரத்தின்படிதான் தெரியும், நம்ம கையில ஒண்ணும் கிடையாது. அவங்கவுங்க எப்படி நினைக்கிறாங்களோ அதுபடிதான் நடக்க போகுது. என்னதான் நீங்க ஸ்ருதி வந்து மாதம்பட்டியை இழுத்து பிடிச்சி வீட்டுல கெட்டி போட்டாலும் மாதம்பட்டி அவர் புத்திய காட்டதான் செய்வாரு. என்னதான் ஜாய் கிறிசல்டாவை நீங்க ஒதுக்கி விட்டாலும் அவங்க வந்து திருப்பி டிஸ்டர்ப் பண்ணணும்னா பண்ணதான் செய்வாங்க.
ஓகே, அப்ப இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? எண்டே கிடையாதா?
முடிவு இதுக்கு எண்டே இல்லையா அப்படின்னு கேட்டா அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாதான் அது எண்டு. இல்லைன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி மீடியாக்கள் வந்துட்டே இருக்கு.
ஓகே,
சோ இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட அந்த இளையராஜா அவரு போட்ட கேஸ்ல தீர்ப்பாச்சு. எப்படின்னா என்னோட போட்டோஸ் எல்லாம் பப்ளிக்ல யூஸ் பண்றாங்க, அதுக்கெல்லாம் காப்பிரைட் வேணும்னு சொல்லி அதனால அவரோட போட்டோஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஜட்மெண்ட் வந்திருக்கு. சோ இந்த மாதிரி மாதம்பட்டி விஷயத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே அவரோட போட்டோஸ் போட்டு தான் இப்ப எல்லா வீடியோஸ் அது இதுன்னு பயங்கரமா யூடியூப் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சோ இதுல வந்து இவரு வந்து கேக்குறதுக்கு உரிமை கிடையாது, ஏன்னா அவரோட விஷயம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. சோ இன்னும் தொடர்ந்து போய்கிட்டே இருந்ததுன்னா அவரோட இமேஜ் வந்து
இல்ல இவரோட விஷயங்கள் வந்து போகுது அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு வந்து ஆஹ் மதிப்பிற்குரிய சூர்யா அவர்கள் ஜோதிகா குடும்பம் இருக்கு, மதிப்பிற்குரிய அஜித் அவர்கள் ஷாலினி குடும்பம் இருக்கு, மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்கள் லதா ரஜினிகாந்த் இருக்காங்க. இத மாதிரி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாமே இருக்காங்க, நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே வெளியே வரல.
ம்
ரெண்டாவது, அவங்களா சொல்லி எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணல.
ம்
சமுதாயத்துல ஒரு பெரும் மதிப்புக்குரிய நபர்களா ஒரு நல்ல ஒரு கப்பலா அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள பத்தி தகவல் வரல, அவங்க பேட்டி கொடுக்கல, அவங்க பிரச்சனை பண்ணல, கமிஷன் ஆபீஸ் போகல, அவங்க பேர்ல யார் மேலயும் சூர்யா மேலேயோ ஆஹ் ரஜினிகாந்த் மேலேயோ அஜித் மேலேயோ எந்த பொண்ணும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதனால நம்ம அந்த மீடியாவோ எதுவுமோ வந்து இதை வந்து பத்தி பேசல. ஆனா இன்னைக்கு மாதப்பட்டி அப்படி கிளைம் பண்றதுக்கு அவருக்கு அருகதை இல்லல்ல. ஜாய் கிறிசில்டாங்கிறவங்க அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, ஒரு கிரிமினல் கேஸ்.
அதான் டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணிருக்காரு, டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணிருக்காரு ஜெய் கிறிசல்டா மேல.
ம் ஆ
அது நீதிமன்றமே அதெல்லாம் முடியாதுப்பா, அது வந்து விசாரணைக்கு அப்புறம் தான் உங்க மேல தப்பு இருக்கா இல்லையான்னு தெரிய வரும்.
ம்
இது வந்து எல்லா தனி மனித சுதந்திரம். அதாவது ஜட்ஜ நீதிபதிகளை பத்தியே நிறைய அவதூறுகள் வருது, இணையதளத்துல எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் வருது. சோ அதனால பப்ளிக் வாயெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. உங்களை பத்தி நீங்க வந்து ஜட்மெண்ட் வந்த பிறகு ஏதாவது பிரச்சனைனா பாக்கலாம், விசாரணை என்ன விசாரணையே இன்னும் நடத்தல, அதுக்குள்ள நம்ம டிஃபர்மேஷனுக்கு எல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பாயிட்டு. அதனாலதான் ஜெய் கிறிசல்டா இன்னும் தைரியமா ஏ ஹஸ்பண்ட் வா ஹஸ்பண்ட் ஓ ஹஸ்பண்ட்னு போட்டுட்டு இருக்காங்க. இந்த நீதிமன்றம் அன்னைக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தா இதை நிறுத்தி இருக்கலாம். ஆனா நீதிமன்றத்துக்குமே நம்மள மாதிரி எல்லாருக்கும் காமன் ஒப்பீனியன் தானே. இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் தான், அவங்க அவங்களோட அவங்கள கருத்தை வந்து வெளிப்படுத்துறது, freedom of speech and expression.
சோ அதனால நம்மளோட கருத்து ஒரு சமுதாய பிரச்சனையில எப்படி இருக்குன்னு தான் எல்லாருமே வெளிப்படுத்துறாங்க.
ஆமா, அதானே மேடம். இப்போ வந்து இது வீட்டுக்குள்ளேயே இருந்தது, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு தாம்பத்திய உறவு, அது ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இன்னைக்கு வேற யாரும் பேசுறதுக்கு அர்த்தமே இல்லை. இவங்க கொண்டு வந்து கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, மீடியால பிரஸ்ல பேட்டி கொடுக்காங்க, அதை வந்து பப்ளிக் பேசத்தானே செய்வாங்க.
மீடியால பேட்டி கொடுக்குறாங்க.
அதுல யாரு என்னன்னு பேச முடியும்?
கண்டிப்பா
மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து எல்லா யூடியூப் யூடியூப் சேனலுக்கும் தடை போடுங்கன்னு எப்படி அவர் ரெக்வஸ்ட் பண்ண முடியும்? இதை வந்து
அதெல்லாம் ப- அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனா மாதம்பட்டி ஏன் அந்த பிரச்சனையை இன்னும் இழுத்துட்டே போறாருன்னு யாருக்குமே புரியல. ஏன்னா இதை ஃபர்ஸ்டே அவங்க கிட்ட சொல்லி காம்பன்சேஷன் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணி விட்டுருக்கணும். தேவையில்லாம. ஏன்னா வந்து அவர் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆயிட்டே வந்த ஃபிகர், பப்ளிக் ஃபிகர். சோ இதுல வந்து தேவையில்லாம இப்ப பிரச்சனைகள் வந்துட்டு இன்னுமே அவரோட நேம் வந்து டிஃபைம் ஆயிட்டே தான் இருக்கும். அதாவது ஒன்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஒரு தடவை பேர் கெட்டுனா கெட்டதுதான். இந்த ப- நல்ல பேரு கெட்ட பேருங்காங்கல்ல, ஒரு தடவை கெட்ட பேர் வந்துடுச்சுன்னா அது ஆயுசுக்கும் மறையாது. சோ அதனால மாதம்பட்டி கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அந்த விஷயங்கள் எல்லாம். இப்போ நிறைய பிசினஸ்ல வந்து அவருக்கு அடின்னு கேள்விப்பட்டோம், நிறைய விஷயங்கள் பாதிச்சிருக்கு பிசினஸ. சோ இது வந்து தொடர்ந்தா இன்னும் பயங்கர பல அஹ், இழப்புகளை வந்து மாதம்பட்டி சந்திக்க வேண்டியது இருக்கும் அவரோட தொழில்ல.
ஸோ அதனால இவர் வந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான் நல்லது.
ஆமா, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான் இதுக்கு பெஸ்ட்.
கரெக்டுங்களா?
ஏன்னா க- ரெண்டு லீகல் டீமை வச்சு அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பேசலாம். இல்லைன்னா அவரோட தப்பை ஒத்துக்கிட்டு நான் தான் அந்த குழந்தைக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செட்டில் பண்ண வேண்டியதை நான் ப்ராப்பரா பண்ணிருந்தேன்னு நீதிமன்றத்துல சொல்லலாம். ஸோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு இதுல இருந்து அவர் வெளிவர. ஆனா இன்னும் நான் பண்ணல நான் பண்ணலன்னு தப்ப மறைச்சிக்கிட்டே இருந்தாருன்னா மேலும் மேலும் அது பிரச்சனையை தான் உண்டு பண்ணும்.
ஓகே மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.